அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கன்னி செவ்வாய் கடலையும் கரைக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் மகரச் செவ்வாய் மங்களம் உண்டாகப் போகிறது உங்களுடைய வாழ்க்கையில். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற பலன்கள், அதுவும் செவ்வாயினுடைய பெயர்ச்சி, அதுவும் செவ்வாயினுடைய உச்ச பெயர்ச்சி, மேலும் செவ்வாய் கேதுவானுடைய சேர்க்கை என ஜனவரி மாதத்தின் தொடக்கத்திலே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் வாய்ப்பையும் அள்ளி கொடுக்க போதுங்க. இன்றைய பதிவில் இதை பற்றி விரிவாக விளக்கமாக பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தாறு வருடத்தினுடைய முழுமையான புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பொதுவாக கன்னி ராசிக்கு அதிபதி யாருன்னா புதன். இந்த புதனுக்கு செவ்வாய் பகை கிரகம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த செவ்வாயே உங்களுடைய கன்னிக்கு மூன்றாம் வீடான விருச்சிகத்திற்கும் எட்டாம் வீடான மேஷத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். மூன்றுன்றது வெற்றி ஸ்தானம், எட்டாம் வீடுங்கிறது ஆயுள் ஸ்தானம். அப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு ஆயுளை கொடுப்பதும் வெற்றியை கொடுப்பதும் செவ்வாய் தாங்க. அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் இப்போ தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறார். ஜனவரி பதினாலாம் தேதிக்கு பிறகு அந்த செவ்வாய் அப்படியே பெயர்ச்சி அடைஞ்சு மகரத்தில் போய் உச்சம் அடைவார். மகரத்தில் உச்சமடையக்கூடிய செவ்வாயால் கன்னிராசிக்காரர்களுக்கு, அதுவும் கூடுதலாக அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேலும் நன்மைகள் உண்டு. வாங்க நம்ம என்னென்னு விளக்கமாக பார்த்துருவோம். முதல்ல ஐந்தாம் வீடு அப்படின்றா காதல், பிள்ளைகள், கல்யாணம் போன்ற பல வெற்றியை சொல்லும். அப்படி பார்க்கும்போது அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய காதல் கைகூட போகுது. காதல் கல்யாணம் நடைபெறப் போகுதுங்க. திடீர் காதல் மலரப்போகுது. திடீர் திருமண யோகங்களும் கண்டிப்பான முறையில் உண்டு. உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் பிள்ளைகளுக்கோ அல்லது உங்கள் கூட பிறந்தவங்களுக்கோ, ஆக மொத்தம் உங்கள் குடும்பத்தில் திருமண வைபவங்கள் நிச்சயமாக நடந்தேறப்போது. அதுக்குண்டான முடிவு காலகட்டம், அதாவது இறுதி காலகட்டம்னு சொல்லிக்கலாம். சரிங்களா? மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான யோகமும் இருக்குதுங்க. மேலும் செவ்வாய் ஐந்தில் உச்சமடைஞ்சிருக்கனால நிலபுலன்கள் யோகமும் சகோதர சகோதரி வழிகளில் நல்ல ஒரு நன்மைகளும் நடைபெறப்போகுதுங்க. மேலும் காவல்துறை சார்ந்த பிரச்சனை இருக்குதா, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை இருக்கா, கண்டிப்பாக இந்த உச்ச செவ்வாயால் அது முடிவுக்கு வந்தே தீரும். ஓகேங்களா? மேலும் இந்த மகர ராசி என்பது மண் ராசிங்க. அதுக்கு அதிபதி யார்? சனி பகவானுங்க. சனிவானுடைய வீடான மகர ராசியில் இந்த செவ்வாய் உச்சமடைகின்ற காரணத்தினாலும், மேலும் அந்த ராசிக்கு அதிபதியாகக்கூடிய சனி பகவான் நேரடி ஏழாம் வீடு, அதாவது கன்னிக்கு ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக புதிய நண்பர்கள், புதிய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக பார்ட்னர்ஷிப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட நன்மையை கொடுக்கும்போது செவ்வாய்க்கு பார்வை பலனும் உண்டு. அந்த பார்வை பலனால் காரிய ஜெயத்தை, அதாவது வெற்றியையும் கொடுக்க போகிறாருங்க. ஸோ அந்த வெற்றி என்னென்னு பார்த்துருவோம். முதல்ல செவ்வாய்க்கு நாலு ஏழு எட்டு பார்வைகள் உண்டு. நாலாம் பார்வையாக மேச ராசியை பார்க்குறாரு. அப்போது அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஆயுள் பயம் பயம் நீங்குதுங்க. மரண பயம் நீங்கும். மரணத்திற்கு ஒப்பான கண்டமோ பிரச்சனையோ உடல் சார்ந்த பிரச்சனையோ அது நீங்கும். மறைமுகமான எதிரிகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையுங்க. நிலத்தகராறு கண்டிப்பாக தீர்றதுக்கு வாய்ப்புண்டு. பெண்களுக்கு கணவர் வீட்டு வழியில் இருந்த பிரச்சனை தீரும். மேலும் செவ்வாயினுடைய நேரடி ஏழாம் பார்வை இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது சந்திர பகவானுங்க. சந்திர பகவானுடைய வீடு கடகம். அந்த கடகத்தை செவ்வாய் ஏழாம் பார்வையை பார்க்கறதுனால பெண்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். பெண்கள் வழியில் ஒரு நல்லது நடக்கும். மேலும் குறிப்பிட்டு வெளிநாடு யோகங்கள் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். பண வரவு லாப வரவுகள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் தொழில் பண்ணாலும் ஒரு வேலைக்கு நீங்கள் எழுதி போட்டிருந்தாலும் அது சக்ஸஸ் ஆகும், வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை என்பது கேதுவின் மீது பதிகிறது, சிம்ம ராசியில் விழுகுது. அப்போது கேதுவோடைய தொடர்பு ஏற்படுது இந்த செவ்வாய்க்கு. கேதுவும் செவ்வாயும் மிகப்பெரிய நட்பு கிரகங்கள், ஒரே காரகத்துவ கிரகங்கள். சரி, இப்படி இருக்கும்போது உங்களுடைய கன்னிராசிக்கு அது பன்னிரெண்டாம் இடத்தில் நிகழுது. அப்போ எப்படி இருக்க போகுது பலன் அப்படின்னா, இதுவரை வீண் விரைய செலவுகள் இருந்தது, இனிமேல் சுப விரைய செலவுகளாக இருக்க போதுங்க. ஒரு சொத்து வாங்குவீங்க, அல்லது திருமணம் போன்ற வைபவங்கள் நடத்தி முடிப்பீங்க. இப்படி ஒரு சுபகாரியத்துக்காக ஒரு செலவுகள் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக தடையின்றி சுபகாரியம் நடக்கும். மேலும் வேறு ஒரு வீட்டுக்கு மாறுறது, வேறு ஒரு ஊருக்கு மாறுறது போன்ற நிலைப்பாடுகள் கண்டிப்பாக நடக்க போகுதுங்க. அதே போல் நிலத்தால் ஏற்பட்ட பிரச்சனை, நிலத்தை விற்க முடியல அப்படின்றவங்களுக்கு அந்த நிலத்தை விற்று நல்ல ஒரு லாபங்கள் பார்ப்பீங்க. முக்கியமாக மருத்துவ செலவு குறையுங்க. சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் இதை பயன்படுத்திங்க. மேலும் மிக முக்கியமாக முருகப்பெருமானுடைய வழிபாடு, அது பழனிமலை முருகப்பெருமானை வணங்குவது உங்களுக்கு பெரும்பாலும் நன்மைகளை கொடுக்கும். சரிங்களா? தவறாமல் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.